ஓம் சாந்தி. आत्मिक स्थिति में रहने का अभ्यास करो, अंतर्मुखी बनो. ஆன்மீக நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள், உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். जैसे ये देह स्पष्ट दिखाई देती है, वैसे अपनी आत्मा का स्वरूप स्पष्ट दिखाई दे, अर्थात अनुभव में आए. எவ்வாறு இந்த உடல் தெளிவாக தென்படுகிறது, அவ்வாறே தனது ஆத்மாவின் சொரூபம் தெளிவாக தென்பட வேண்டும், அதாவது அனுபவமாக வேண்டும். मस्तक अर्थात बुद्धि की स्मृति व दृष्टि से सिवाय आत्मिक स्वरूप के और कुछ भी दिखाई ना दे, वा स्मिருதி में ना आए. நெற்றி அதாவது புத்தியின் நினைவு மற்றும் பார்வையில் ஆன்மீக சொரூபத்தை தவிர வேறு எதுவும் தென்படக்கூடாது, அதாவது நினைவிற்கு வரக்கூடாது. ऐसे निरंतर तपस्वी बनो, तब हर आत्मा के प्रति कल्याण का शुभ संकल्प उत्पन्न होगा. அப்படிப்பட்ட நிரந்தர யோகியாக ஆகுங்கள். அப்போது ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் நன்மை அளிக்கும் சுபமான எண்ணங்கள் உற்பத்தியாகும். बल कोई अपने संस्कार स्वभाव के वश आपके पुरुषार्थ में परीक्षा के निमित्त बना हुआ हो, उसके प्रति भी सदा कल्याण का संकल्प उत्पन्न हो. சிலர் தனது சுபாவ சம்ஸ்காரத்திற்கு வசப்பட்டு உங்களது முயற்சியில் சோதனை ஏற்படுத்துவதற்கு நிமித்தமாக இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் சதா நன்மையின் எண்ணங்கள் உற்பத்தியாகட்டும். ஓம் சாந்தி.